ஓம் காளி ஓம் நமச்சிவாய. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடியுயர கோல் உயரும். இது ஒன்றின் பின் ஒன்று தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு உ- உழவு முறை, சுழற்சி முறை. கோல் உயர்விற்கும் குடி உயர்விற்கும் அரசன் உயர்வுக்கு காரணமே விவசாயம்தான் என்று ஔவையார் கூறுகின்றார். கோ கோ- குடி உயர கோல் உயரும். அப்பொழுது வரப்பு உயர்ந்தால்தான் நீர் உயரும். வரப்பு உயரமாக இருக்க வேண்டும், அதனால் நீர் உயரும். நீர் உயரமானால் நெல் உயரமாக வரும். நெல் உயரமாக இருந்தால் குடி உயர்வார்கள். குடி உயர்ந்தால் தான் கோல் உயரும் என்று விவசாயத்தின் உழவு உழவர்களின் அருமையை ஔவையார் மிக பெரிய அளவில் கூறியிருக்கின்றார். அந்த வகையில் நம்முடைய தமிழருடைய சித்தருடைய பாரம்பரிய உணவும் கலாச்சாரமும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்ம அரிய பெரிய தானிய வகைகளான பொக்கிஷம் எல்லாம் அழிந்து கொண்டு அஹ், மலிவாக அஹ், அரிதாகி ஆகிவிட்டது. அந்த வகையில் நாம் இயற்கை பாதுகாக்கக்கூடிய தானியங்களை நாம் பார்ப்போம். இன்று நாம் பார்க்க வேண்டியது இரும்பு சோளம். இரும்பு சோளம், இதன் பெயர் இரும்பு சோளம் என்பார்கள். ஏன் இரும்பு சோளம் என்று பெயர் வைத்தார்கள் என்றால், இது இது இரும்பு போல் இருக்கும். அமைக்கு இது ந- நசுக்கும் போது விரைவில் நொறுங்காது. இதில் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்கிறது. இதை சாப்பிடும்போது உடம்பில் ஒரு வ- ஒரு உறுதியான ஒரு சதையை உருவாக்கும். ஒரு நரம்புகளுக்கும் எலும்புகளுக்கும் சதைகளுக்கும் ஒரு ஊக்கம் கொடுக்கக்கூடிய சத்து இந்த இரும்பு சோளத்தில் உள்ளது. இது தமிழர் சித்தர்கள் பாரம்பரியத்தில் ஒரு முதன்மையான உணவு இந்த இரும்பு சோளம். சோள வகைகளில் இரும்பு சோளம், இரும்பு சோளத்தில் கருஞ்சோளம், வெள்ளைச்சோளம், கொக்கி வெள்ளைச்சோளம் என்று பல வகைகள் ஒன்றது உள்ளது. தானிய வகையில் தமிழர் சித்தர்கள் வழியில், தமிழர்கள் வழியில் தானிய வகையில் வரகு, சோளம், கம்பு, திணை, குதிரைவள்ளி, அஹ், கேழ்வரகு கேழ்வரகு, திணை, இந்த மாதிரி தானிய வகைகள்லாம் நம்முடைய பாரம்பரியத்திலும் பண்பாட்டிலும் இருந்து கொண்டிருந்தது. இப்பொழுது குறைவாக அரிதாகிவிட்டது. அரிதாக மருந்து போல் ஆகிவிட்டது. முன்று ஆரம்பத்தில் காலகட்டத்தில் எங்கும் மலிந்து போய் கி- கிடக்கக்கூடிய நம்முடைய செல்வ தானியங்கள் எல்லாம் அரிதாகிவிட்டது. மருந்து போல் போல் நாம் தேட வேண்டியதாகிவிட்டது. இந்த உணவுகளை நாம் சாப்பிட்டு வளர்ந்த நம்முடைய முன்னோர்கள் ஆரோக்கியமாகவும் அறிவாற்றலும் வீரர்களாகவும் ஞானத்திலும் சிறந்து விளங்கினார்கள். இப்பொழுது நாம் <clears throat> மருந்தடிக்கப்பட்ட, ஜீன்கள் மாற்றப்பட்ட ஆஹ், த- நெல் வகைகளையும் ஆஹ், மலட்டுத்தன்மையான நெல் வகைகளையும் காய்கறிகளையும் சாப்பிட்டு நமக்கு அஹ், செல்கள் எல்லாம் அழிந்து நோய்களுக்கு ஆளானோம். ஆங்கிலேயர்கள் நமக்கு நோய்களை விதைத்து விட்டார்கள். இன்று அவர்கள் மருத்துவ மா- மாத்திரைகளை கொடுத்தும் மருந்துகளை கொடுத்தும் அறுவடை செய்கிறார்கள். இன்னும் ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டு தான் நாம் கிடைக்கின்றோம். இன்னும் முழுமையான விடுதலை நம் பாரம்பரியங்களை மீட்டாலே முழுமையான விடுதலையாகும். இது இரும்பு சோளம் என்று பெயர். இரும்பு சோளம். இந்த இரும்பு சோள வகையில் இதிலேயே க கரு கரு கருஞ்சோளம், கருப்பு இரும்பு சோளம் என்று ஒரு வகை உண்டு. இதனோடு சேர்ந்து இந்த தானியங்கள் வரும். கருப்பு இரும்பு சோளம், இது கருப்பாக இருக்கும். இதுவும் கருப்பு இரும்பு சோளம், கருப்பு இரும்பு சோளம். இதனுடைய இலைகளே கருப்பாக இருக்கும், மற்ற இலைகள் இதாக இருக்கும். இதனுடைய தானிய தானியங்கள் கருப்பு நிறத்தை கொண்டது. இதனுடைய அந்த தாள், சோலையினுடைய தாள் கருப்பாக இருக்கும். இது உடம்பை வஜ்ரமா உடம்பை வ- உறுதியாக்கி இருக்கு சதை, நரம்பு, எலும்பு இவைகளை இறுக்கி இரத்த ஓட்டத்தை சுத்தமாக வைக்கக்கூடிய கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்கிறது. சகல வகை நோய்களையும் இந்த இரும்பு சோளம் தீர்க்க உள்ளது. இதை நம் முன்னோர்கள் ஆதியிலிருந்தே ம- உயிர் ஜீவ உணவாக பயன்படுத்தியுள்ளார்கள். இப்ப இதனுடைய அஹ், முக்கியத்துவம் குறைந்து விட்டது. நோய்களாலேயே இதை வாங்கி சாப்பிட, மருந்தாக வாங்கி சாப்பிடும் நிலைமை ஆளாகிவிட்டோம். மூன்று உணவா உணவாக இருந்தது, இப்ப மருந்தாக சாப்பிடுகின்றோம். இந்த பாரம்பரியங்களையும் இந்த மரபுகளையும் நாம் காத்து நம்முடைய முன்னோர் வழியில் சொன்ன வழியில் நம் ஆரோக்கியத்தை நாம் பெருக்கிக் கொள்வோம். தமிழர்களின் பாரம்பரிய உணவாக உணவான இரும்பு சோளம், அஹ், வரகு, திணை, சாமை, குதிரைவாலி, கேழ்வரகு இந்த சோளங்களை நாம் மீட்டு நம் பாரம்பரிய நம் இளைஞர்கள் மீண்டும் அதை மீட்டுக் கொள்வதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும். இது இரும்பு சோளம், இது கருப்பு இரும்பு சோளம், இது சிவப்பு இரும்பு சோளம். உரம் உடம்பை இரும்பாக்கக்கூடிய சக்தியை சித்தர்கள் இதை அதனுடைய தன்மையை அறிந்தே பேர் வைத்திருக்கார்கள். உடம்பை இரும்பா ஆக்கி கூடிய தானியங்கள் இது இரும்பு சோளம் என்று பெயர். இதை நம் பாரம்பரிய வழியில் பாதுகாக்க வேண்டிய கடமையில் நம் இளைஞர்கள் எல்லாம் இருக்கின்றோம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய்.